திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் தேவாரம், பண்கொல்லி, ராகம் நவரோசு, தாளம் பன்முறைக்கு ஆதி தாளம். இதுல பன்முறை பாராயண முறை ரெண்டும் ஒண்ணுதான். தாளம் வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது கவனிங்க. ஒன்னு ரெண்டு மூணு நிறுத்திட்டு ஒன்னு ரெண்டு மூணு இப்படியே போட்டுட்டு இருந்தா ஆதி தாளம். பாருங்க. கூற்றாயினவாறு விலககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன். ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட. ஆற்றேனடியேன் அதிகை கடில வீரட்டான துறை அம்மானே. பணிந்தாரண பாவங்கள் பாற்ற வல்லீர் படுவன் தலையில் பலி கொண்டுழல்வீர். துணிந்தே உமக்காட்செய்து வாழலுற்றால் சுடுகின்றது சூளை தவிர்த்தருளீர். பிணிந்தார் கொடி கொண்டு பூசவல்லீர் பெற்றமேற்றுகந்தீர் சுற்றும் வெண்டலை கொண்டு.
அணிந்தீரடிகேளதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. காத்தாழ்பவர் காவல் கண்டமையால் கரை நின்றவர் கண்டு கொள் என்று சொல்லி. நீத்தாய கயம் புக நோக்கியிட நிலை கொள்ளும் வழி துறை ஒன்றறியேன். வார்த்தை இது ஒப்பது கேட்டறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கியிட. ஆர்த்தார் புனலரதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. உயர்ந்தேன் மனை வாழ்க்கையும் ஒன் பொருளும் ஒருவர் தலை காவல் இல்லா மயினால். வயந்தேன் உமக்காட்செய்து வாழலுற்றால் வலிக்கின்றது சூளை தவிர்த்தருளேன். தாளத்தோட பயந்தே என் வயிற்றினகம் படியே பறித்து புரட்டி அறுத்தி திடனான். அயர்ந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
அங்க உட்காருங்கம்மா. அம்மா அம்மா அங்க உட்காருங்க. பாட்டுக்கு நடுவுல வரக்கூடாது.
போர்த்தாயங்கோர் ஆனையின் ஈருரித்தோள் உறங்காடரங்கா நடமாட வல்லாய். ஆர்த்தானரக்கண் தனி மால்வரைக்குள் அடர்த்தீட்டருள் செய்தவது கருதாய். வெறுத்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தால் என் வேதனையா நவிலக்கியிடாய். ஆர்த்தார் புனல் சூழதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.